கடவுள் இல்லை அப்படின்னு சொன்ன ஒருத்தர்கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணாமல் ஒரு எளிமையான கேள்வி மூலமாக புரிய வச்ச ஒரு சின்ன கதை தான் இது. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. கஸ்டமர் ஒருத்தர் முடி வெட்டுறதுக்காக பக்கத்தில் இருந்த சலூனுக்கு போனார். அங்கே இருந்த முடி வெட்டுறவர் இவர்கிட்ட பேசிக்கிட்டே தன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி இப்படின்னு நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பேச்சு கடைசியில் கடவுள் இருக்காரா அப்படிங்கிற டாபிக்குள்ளே போச்சு. கடவுள் கண்டிப்பாக இருக்காருன்னு அந்த கஸ்டமர் சொன்னார். அதுக்கு அந்த முடி வெட்டுறவர் என்ன சொன்னார் தெரியுமா? கடவுள் இருக்காருன்னு சொல்கிறத நான் நம்ப மாட்டேன். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு அந்த கஸ்டமர் கேட்டதுக்கு, சரி இந்த ஏரியாவில் கொஞ்சம் நடந்து பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரியும் கடவுள் இல்லைன்னு. கடவுள் இருந்திருந்தா ஏன் இத்தனை அனாதை குழந்தைங்க, ஏன் இத்தனை நோயாளிகள்? கடவுள் இருந்தால் நோயும் இருக்காது, வலியும் இருக்காது. கடவுள் அன்பு செலுத்துவதாக இருந்தால் ஏன் இதெல்லாம் அனுமதிக்கிறாரு அப்படின்னு அந்த கடைக்காரர் கேட்டார். கஸ்டமர் இதுக்கு பதில் சொன்னால் கண்டிப்பாக வாக்குவாதத்தில் முடியும் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுது. அதனால அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக எந்திரிச்சு வெளியே வந்துட்டார். அவர் கடையிலிருந்து வெளியே போகிறப்ப அங்கே நீளமான தாடியோடையும் அழுக்கான தலைமுடியோடையும் ஒருத்தர் போகிறத பார்த்தாரு. இவர் உடனே திரும்பியும் அந்த கடைக்குள்ளே வந்து அந்த முடி வெட்டுறவர்கிட்ட, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த உலகத்தில் முடி திருத்துறவங்க கூட இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த கடைக்காரர் அதிர்ச்சியோடு சொன்னார், அது எப்படி அப்படி சொல்லுவீங்க, நான் இங்கே தானே இருக்கேன், உங்களுக்காக உங்களை அழகுபடுத்துறதுக்காக தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த கஸ்டமர், இல்லை கண்டிப்பாக இந்த ஊரில் முடி திருத்துறவங்க இல்லை, அப்படி இருந்திருந்தா இப்படி ட்ரிம் பண்ணாத தாடியோடையும் அழுக்கான தலைமுடியோடையும் ஒருத்தர் இந்த ஊரில் இருக்க மாட்டான், அதனால இந்த ஊரில் கண்டிப்பாக முடி திருத்துறவங்க இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த கடைக்காரர், முடி திருத்துறவங்க நாங்கள் இருக்கோம், ஆனால் எங்ககிட்ட வராமல் ஒருத்தன் இருந்தால் அவன் இப்படித்தான் இருப்பான், அதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த கஸ்டமர், ரொம்பவே சரியாக சொன்னீங்க, அதே மாதிரி தான் கடவுளுங்கிறவர் இருக்கார், மக்கள் அவரை சரணடையாமல் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார். இந்த கேள்விக்கு அந்த முடி திருத்துறவரால் பதில் சொல்ல முடியலை. பதில் சொல்ல முடியாமல் வாயடைச்சு போய் நின்னார். ஒருவேளை அந்த கஸ்டமரோட இடத்துல நீங்கள் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.